Hello friends, வணக்கம். நான் உங்கள் மிஸ்டர் கிரேசிஃபர். இந்த வீடியோல நாம ரெண்டு சேனலை பற்றி ரிவ்யூ பண்ண போறோம். ஒன்னு ஏலகாயு சேனல், இன்னொன்னு ஆடுகாலி குடும்பம் சேனல். ஏன் இந்த ரெண்டு சேனலை ரிவ்யூ பண்றேன்னா, கிட்டத்தட்ட இந்த ரெண்டு சேனலும் ஒரே மாதிரியான வீடியோக்கள் தான் போடுறாங்க. அதே மாதிரி இந்த ரெண்டு சேனல்ல உள்ளவங்களும் தங்களை அப்பாவி போல காட்டிக்கிட்டு ஒரு அனுதாபத்தை தேடுறாங்க. இந்த ரெண்டு சேனலும் எப்படியாப்பட்ட சேனல், எந்த மாதிரியான வீடியோக்கள் போடுறாங்க, அவங்க போடுற வீடியோக்களால என்ன பயன் என்பதை இந்த வீடியோல பார்க்கலாம். உங்களுக்கு என்னுடைய ஒரு ரெக்வெஸ்ட், நிறைய பேர் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க. தயவு செய்து கொஞ்சம் சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க. ஏன்னா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நான் அடுத்தடுத்த சேனலை ரிவ்யூ பண்றதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாகவும் சப்போர்ட்டிவாகவும் இருக்கும். இந்த எலகாய் சேனலை பத்தி சொல்லணும்னா, இது ஒரு கிறுக்குத்தனமான வீடியோக்கள் போடும் ஒரு சேனல். இது யதார்த்தமா வீடியோ போடுறோம் பேசுறோம் என்று எண்ணிக்கொண்டு பைத்தியகாரத்தனமான வீடியோக்கள் தான் நிறைய பதிவிடுறாங்க. நீங்க உங்க சேனல்ல பாத்தீங்கன்னா இவங்க வீடியோக்கள்ல நிறைய சண்டை போடுவாங்க. இல்ல இல்ல நிறைய சண்டை போடுற மாதிரி நடிப்பாங்க. அவர் குழந்தையை கொஞ்சுறதுல இருந்து அந்த குழந்தையை வைத்து தெருவுல வித்த காட்டுற மாதிரி நிறைய வீடியோக்கள் போடுவாங்க. இவங்க சேனல்ல பிரச்சனை, சண்டை, அழுவுறது, பிரியறது, தவறான வார்த்தையை பயன்படுத்துவது, நடித்து நாடகம் ஆடுவது, யதார்த்தமா பண்றோன்னு கோமாளித்தனமாக பண்ணுவது, அவங்க பிரச்சனையை நம்ம மேல திணிப்பது என்று நெகட்டிவிட்டி நிறைந்த டாக்ஸிக்கான வீடியோக்கள் தான் நிறைய பதிவிடுறாரு. இவங்க நினைப்புல என்ன தெரியுமா, நம்ம என்ன மாதிரியான வீடியோக்கள் போட்டாலும் பாக்குறதுக்கு ஒரு கூட்டம் இருக்கு, என்ன பேசினாலும் கேட்பாங்க என்ற ஒரு ஆணவத்துல தான் இது மாதிரியான வீடியோக்கள் பதிவிடுறாங்க. நீங்களே பாருங்களேன், இவங்க குடும்பத்துக்குள்ள நடக்கிற சின்ன சின்ன விஷயத்துல இருந்து பெரிய விஷயம் வரையும் அதை நாடகமாக்கி நமக்கு நடித்து வீடியோவா பதிவிடுறாங்க. இவங்க ஆரம்ப காலகட்டத்துல யதார்த்தமான வீடியோக்கள் பதிவிடும் பொழுது அதுல ஒரு உண்மை இருந்துச்சு. ஆனா இப்ப போடுற வீடியோக்கெல்லாம் பாருங்களேன், முக்கியமா அவங்க போடுற டைட்டில்கள்லாம் பாருங்களேன், ரொம்ப அனுதாப தேடுற மாதிரியும் ஒரு நெகட்டிவான டைட்டில் தான் இவங்க வச்சு வீடியோவா போடுறாங்க. நீங்களே சொல்லுங்க, ஒரு குடும்பத்துல சண்டை நடக்குதுன்னா அதை நம்ம கேமராவுக்கு முன்னாடியே பண்ணுவோம். இவங்க கேமராலாம் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு இவங்க சண்டையை ஸ்டார்ட் பண்றாங்க. ஒரு வீடியோல அந்த அம்மா அவரை திட்டி ஒரு வீடியோ போடுவாங்க, இன்னொரு வீடியோல அவரு அந்த அம்மாவை திட்டி ஒரு வீடியோ போடுவாரு, அதுக்கப்புறம் இன்னொரு வீடியோல ரெண்டு பேரும் சமாதானம் ஆயிட்டுன்னு ஒரு வீடியோ போடுவாங்க. இதெல்லாம் யாரை ஏமாத்துற வேலை? அது உங்க குடும்பம். குடும்பத்துல சண்டை நடப்பதெல்லாம், குடும்பத்துல சண்டை நடக்கிறதெல்லாம் ஒரு சாதாரண விஷயம்தான். ஆனா அந்த சண்டையை கண்டென்ட் ஆக்கி அதை வீதிக்கு கொண்டு வந்து அதை நாடகமாக்கி அதுல வருமானம் பாக்குறீங்க.
அதே மாதிரி சின்ன குழந்தையெல்லாம் சோசியல் மீடியாவுக்கு எக்ஸ்போஸ் பண்ணாதீங்கன்னு நிறைய வாட்டி சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன். ஆனா அந்த சின்ன குழந்தைய டாய் மாதிரி பயன்படுத்தி வீடியோ கண்டென்ட் ஆக்கி அந்த குழந்தையை வைத்து நிறைய வீடியோக்கள் பதிவிடுறீங்க. அதையும் நிப்பாட்டுங்க. அப்பாவி போல் ஒரு முகத்தை வைத்துக்கொண்டு வீடியோ போடுவதெல்லாம் பழைய ஸ்டைல். அப்ப மக்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணாங்க. ஆனா இப்ப போடுற வீடியோக்கள்ல அப்பட்டமா தெரியுது நீங்க நடிக்கிறீங்க, நாடகம் ஆடுறீங்கன்னு. அதனால பாக்குறவங்கள நீங்க முன்ன மாதிரி இப்ப ஏமாத்தலாம் முடியாது. ரொம்ப தெளிவா தான் இருக்காங்க. கொஞ்சம் சில பேர் தான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி உங்களை உசுப்பேத்துறாங்க. அதனாலதான் சொல்றேன், இந்த கெலகாய் சேனல்லாம் எதற்கும் லாய்க்கு இல்லாத சேனல். இந்த மாதிரி ஆட்கள்லாம் சப்போர்ட் பண்ணாதீங்க, அவங்கள என்கரேஜும் பண்ணாதீங்க. இவங்கெல்லாம் வீடியோக்காக நாடகம் ஆடுறாங்க என்பதை நல்லா புரிஞ்சுக்குங்க. இந்த ஆடுகாலி குடும்பம் சேனலும் கிட்டத்தட்ட எலகாய் சேனல் மாதிரி தான். என்ன பண்றோம், யாருக்காக பண்றோம், என்ன பேசுறோம் என்று எந்த வரைமுறையும் இல்லாம வாய்க்கு வந்ததெல்லாம் பேசி வீடியோவா போடும் ஒரு சேனல் இது. இவங்களெல்லாம் பாருங்களேன், பாக்குறதுக்கு ரொம்ப சிம்பிளா ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிறாங்க. தங்கள்கிட்ட ஒண்ணுமே இல்லாத மாதிரி தான் அவங்க காட்டிக்கிறாங்க. அவங்க என்னமோ ஏழ்மையில இருக்கிற மாதிரியும் ரொம்ப கஷ்டப்படுற குடும்பம் மாதிரி தான் தெரியும். ஆனா அப்படி கிடையாது. நீங்களே பாருங்களேன், உங்களுக்கு 1.5 மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க. அப்பனா அதன் மூலம் எவ்வளவு லட்சம் சம்பாதிச்சிருப்பாங்கன்னு நல்லா யோசிங்க. இப்பவுமே அவங்க சேனலுக்கு லட்சக்கணக்கில் தான் வருமானம் வந்துட்டு இருக்கு. ஆனா பார்த்தா அப்படி தெரியுதா என்ன? அவங்கள பாருங்களேன், காலையிலே ஒரு வண்டியை எடுத்துக்கிட்டு அப்படியே ரோடு ரோடா போய் வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இந்த வியாபாரம் பண்ண போற கதையெல்லாம் சும்மா வீடியோக்காக அவங்க பண்றது. உண்மையிலேயே அவங்களுடைய தொழில் இந்த யூடியூப் தான். போடுற வீடியோக்கள்ல ஒரு வீடியோ 1 லட்சம் வியூஸ் வந்தாவே குறைஞ்சது அவங்களுக்கு 10,000 ரூபாய் கிடைக்கும். இவங்க ஆல்மோஸ்ட் டெய்லி வீடியோஸ் தான் போடுறாங்க. அப்ப எத்தனை லட்சம் ரூபாய் அவங்க சம்பாதிப்பாங்கன்னு நீங்களே யோசிங்க. அவங்க வீடியோக்களை பாருங்களேன், அவங்க ஒண்ணுமே இல்லாத மாதிரியும், அவங்க அப்பாவிகள் மாதிரியும், அவங்க பரம ஏழைகள் மாதிரியும், அவங்களுக்கெல்லாம் ஒண்ணுமே தெரியாத மாதிரி தான் நமக்கு காட்டுவாங்க. ஆனா உண்மை அது கிடையாது. பொதுவா இவங்க சேனல்ல பாக்குறவங்களுக்கு என்ன தோணும்? ஓ, இவங்க கிராமத்துல இருந்து வராங்க, ரொம்ப கஷ்டப்படுறாங்க, பாக்குறதுக்கே ரொம்ப பாவமா இருக்காங்க, தெரு தெருவா போய் வியாபாரம் பண்ணி பொழைக்கிறாங்க என்றுதான் எல்லாருக்கும் தோணும். ஆனா இவங்க யூடியூப் வழியாக நிறைய வருமானம் ஈட்டுறாங்க என்று ரொம்ப பேருக்கு தெரிகிறது கிடையாது. சோசியல் பிளேட் டேட்டான்னு ஒரு வெப்சைட் இருக்கு. அந்த வெப்சைட்டுக்குள்ள போய் பாத்தீங்கன்னா ஒரு யூடியூபர் சராசரியாக எவ்வளவு சம்பாதிக்கிறாங்க என்பதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். அந்த வெப்சைட்குள்ள போய் இந்த சேனல் எவ்வளவு சம்பாதிக்கிறாங்கன்னு நான் பார்த்தேன். இவங்களுடைய மாத வருமானம் சராசரியாக 9 லட்சத்திலிருந்து 14 லட்சம் வரை சம்பாதிக்கிறாங்க என்று அதுல சொல்லியிருக்கு. அதே மாதிரி ஆண்டுக்கு இவங்க 1 கோடி வரை சம்பாதிக்கிறார்கள் என்றும் அதுல குறிப்பிட்டிருக்கு. அதனாலதான் சொல்றேன், இந்த மாதிரி யூடியூபர்ஸ்க்கெல்லாம் பாவப்படாதீங்க, பரிதாபமும் படாதீங்க.
இவங்கெல்லாம் நம்மளை வச்சு பல லட்சம் சம்பாதிச்சுக்கிட்டு போய்கிட்டே தான் இருக்காங்க. அவங்க அதையெல்லாம் மறைச்சி அவங்க யதார்த்தமா இருக்கிற மாதிரியும் யதார்த்தமா பேசுற மாதிரியும் அவங்கள்ட்ட ஒண்ணுமே இல்லாத மாதிரி தான் நம்ம கிட்ட காட்டுறாங்க. மொத்தத்துல சொல்ல போனா இந்த ஆடுகாலி குடும்பம் சேனல்லாம் அடுத்தவங்க குடும்பத்தை கெடுக்கும் சேனல் இது. அப்பாவி என்ற போர்வையில ஒளிஞ்சுக்கிட்டு நம்மள ஏமாத்துற ஒரு சேனல் இது. அவங்களுடைய சுய லாபத்துக்காக நம்மள முட்டாளாக்கி வருமானம் ஈட்டும் சேனல் இது. எனவே பாக்குறவங்க ரொம்ப தெளிவா இருங்க, ரொம்ப விழிப்புணர்வோட இருங்க. இந்த மாதிரி யூடியூபர்ஸ் எல்லாம் சப்போர்ட் பண்ணாதீங்க. பாக்குற வியூவர்ஸ்க்கு நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த ரெண்டு சேனலும் பாத்தீங்களா, இவங்க ரெண்டு பேர்கிட்டயுமே ஒரு சிமிலாரிட்டி இருக்கு. அது என்னன்னா, பாக்குறதுக்கு ரெண்டு பேருமே அப்பாவி போல் கிராமத்து பின்னணியில இருக்கிற மாதிரி தான் நம்ம கிட்ட காட்டிக்குவாங்க. அவங்கள்ட்ட எல்லாம் ஒண்ணுமே இல்லாத மாதிரி தான் நடந்துக்குவாங்க. இவங்க ரெண்டு பேருக்குமே 1 மில்லியனுக்கு மேல சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க. ஆயிரக்கணக்கான வீடியோக்கள் பதிவிட்டிருக்காங்க. அதன் மூலம் நல்ல வருமானமும் பார்த்திருக்காங்க. இதன் மூலம் நான் என்ன சொல்ல வரேன்னா, இவங்க வீடியோக்கள்லாம் பார்த்து ஒரு நெகட்டிவிட்டிய உங்களுக்குள்ள இழுத்துக்காதீங்க. ஏன்னா இவங்க எல்லாம் வீடியோக்காக ஃபேக்கா ஒண்ணு பண்றாங்க, அதெல்லாம் நம்பாதீங்க. இவங்களெல்லாம் சமூக பொறுப்போடு வீடியோ பதிவிடுங்கன்னு நான் சொன்னேன்னா அது எந்த கடையில கிடைக்குதுன்னு தான் கேட்பாங்க. அந்த மாதிரியான ஆட்கள் தான் இவங்க. எனவே பாக்குற நாம பொறுப்பாவும் தெளிவாவும் இருப்போம். இந்த மாதிரி சேனல்களை சப்போர்ட் பண்ணலாமா வேண்டாமான்னு யோசிப்போம். அவங்களுக்கு தான் சமூக பொறுப்பெல்லாம் கிடையாது. அட்லீஸ்ட் நாம சமூக பொறுப்போடு நடந்துக்குவோம். இவங்க வீடியோக்களை இக்னோர் பண்ணுவோம்.
பட்டு கையில் இருந்தா காக்கா கூட கடவுள் ஆகும் பூமி.